இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் ஃபேமஸான கூர்க்கன் கிழங்கு, சைனீஸ் பொட்டேட்டோன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். லைட்டாக நீங்கள் கை வச்சு கிணினாலே கிளியர் ஆகிடும். இப்போ இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். 2-3 டைம்ஸ்க்கு மேலே வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா மண் ஸ்மெல் நிறையா வரும். இப்போ இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இதுக்கு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிப்பியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் க்ரோமில் செக் பண்ணி பார்த்தேன், இது என்ன ரெசிபி, எப்படி செய்கிறது என்னென்னு பார்த்தப்போ இது வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும், இல்லை ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும்னு சொன்னாங்க. இதை நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். இதை நான் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்க, நீங்கள் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி கூட பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நான் வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மசாலா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ இதில் கிழங்கு ஆட் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கிழங்கு வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற வரையும் வச்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.